திருச்சிற்றம்பலம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருளானது, மலர்கள் செறிந்த கூந்தலை உடைய அபிராமி அன்னையின் கடைக்கண் பார்வையே அவள் அன்பர்களுக்கு செல்வங்களைத் தரும், கல்வியையும் தரும், தளர்வடையாத மனத்தையும் தரும், தெய்வீக அழகையும் தரும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத நல்ல சுற்றத்தாரையும் மற்றும் எல்லா நன்மைகளையும் அளிக்கும். திருச்சிற்றம்பலம்.